Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நாம் செய்ய போன ரெசிபி வந்து எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செய்ய போகிறோம். நல்ல சூடான சுவையான ஹெல்த்தியான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செய்யலாம். வாங்க பார்க்கலாம். ஒரு பேன் வச்சுக்கோங்க. பேன் நல்லா சூடாகட்டும். நல்லெண்ணெய் சேர்த்திக்கோங்க. எண்ணெய் வந்து நல்லா சூடாகட்டும். பாருங்கள், எண்ணெய் வந்து நல்லா சூடாயிருச்சு. இப்போ வந்து கத்திரிக்காய் வந்து போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், கத்திரிக்காய் வந்து நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ வந்து அந்த எண்ணெயில் வந்து கடுகு, வரமிளகா, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து பூண்டு இருபது பூண்டு எடுத்திருக்கிறேன், போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து ரெண்டு டீஸ்பூன் உப்பு சேர்த்திக்கோங்க. உப்பு சேர்த்தி விட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வந்து குழம்பு மிளகாத்தூள் ரெண்டு டீஸ்பூன் சேர்த்தி விட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அந்த பச்சை வாடை போகட்டும், அது வரைக்கும் வதக்கிக்கோங்க. காரத்துக்காக தனி மிளகாய் தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்தி விட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நாலு தக்காளி அரைச்சி வச்ச விழுது சேர்த்தி விட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அந்த பச்சை வாடை போகட்டும். பாருங்கள், தக்காளி வெங்காயம் எல்லாமே வதங்கிருச்சு. எண்ணெய் பாருங்கள் மேலாகவே வந்துருச்சு. இப்போ வந்து கரைச்சி வச்ச புளி தண்ணி சேர்த்திக்கலாம். சேர்த்தி விட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. குழம்பு வந்து நல்லா கொதி வரட்டும். எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ வந்து ஃப்ரை பண்ணி வச்ச கத்திரிக்காய் சேர்த்துக்கோங்க. சேர்த்து விட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கத்திரிக்காய் நல்லா வெந்து வரட்டும். கடைசியில் வந்து ஒரு டீஸ்பூன் வெல்லத்தூள் சேர்த்திக்கோங்க. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சேர்த்தி விட்டு நல்லா கிளறிக்கோங்க. பாருங்கள், கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சு. நம்ம குழம்பு இப்போது ரெடி ஆயிருச்சு. நல்லா சுட சுட சாதம், கத்திரிக்காய், எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள். சூப்பராக இருக்கும். எல்லாருமே செஞ்சு பாருங்கள். Thank you.